அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, வாசியோகம் என்றால் என்ன, நாசி யோகம் என்றால் என்ன, அதன் விளக்கத்தை தெல்ல தெளிவாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அப்பாவோட உயிரணும் அம்மாவோட கர்ப்பப்பையில் எந்த வேகத்தை உள்ளே செல் நுழைகிறதோ அந்த வேகத்தின் அளவை வச்சு மனித ஆயுசை கணிக்கிறாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் 80 வயசுன்னு கணிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 21,600 மூச்சு இழுத்து விட்டாகணும். அப்போ 80 வயசு கணக்கு போட்டோம்னா 66,09,60,000 மூச்சுக்கள் என்று உங்களோட ஆயுசை நிர்ணயம் செஞ்சு அதிலிருந்து தினசரி 21 மூச்சு வெளியே போகுது. இது இல்லாமல் ஓடும் பொழுது, அழுகும் பொழுது, சிரிக்கும் பொழுது, கோவப்படும் பொழுது, உடல் தேகம் செய்யும் பொழுது, கடுமையான வேலை செய்யும் பொழுது மூச்சு வெளியே போகுது. பொதுவாக ஒவ்வொரு மனிதர்கள் தன்னுடைய நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் காலத்திலிருந்து தினசரி 30,000 மூச்சுக்கள் மூக்கு வழியாக விட்டுக்கொண்டு வெளியே விட்டுக்கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக தன்னை அறியாமல் தினந்தோறும் செத்து கொண்டிருக்கிறார்கள், இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையான ஃபேக்ட் ஆச்சுங்களா. இப்போது வாசியோகம் என்றால் என்ன, நாசி யோகம் என்றால் என்ன அப்படின்னா, தாயின் வயிற்றுல குழந்தை தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த மூச்சு நீளம் 16 அங்குலம் ஆச்சுங்களா. குழந்தை மூச்சு உள்ள தானாக ஓடிச்சு. இப்போ குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் எடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு முழுமையாக நின்றுது. Inner breathing stop, outer breathing running ஆயிடுச்சு. எப்படி ரன்னிங் ஆயிடுச்சுன்னா, வலதுகால் கட்டவன சுவாசனுடைய தொப்புள் கொடிக்கு வந்து வளைஞ்சு வளைந்து மூக்களுடைய இடதுரம் வழியாகவும், இடதுகால் கட்டவன சுவாசனாவுடைய தொப்புள் கொடிக்கு வந்து இதை பிணைஞ்சு பிணைஞ்சு மூக்குடைய வலது துவாரம் வழியாக மூக்குழியாக மூச்சு வெளியே போடுறோம். சூரிய வலது பக்கம் விட்டால் சூரியகலை, மூக்கில் இடது பக்கம் விட்டால் சந்திரகலை. இந்த ரெண்டு மூக்கு வழியாக 12 அங்குலம் மூச்சு பூர்வ மத்திய வரணும் அந்த மூச்சு ஒன்று நீளம். இப்படி சூரிய சந்திரகலையாக போயிட்டுருக்கு. இப்போது மக்கள் எல்லாரும் இந்த மூக்கு வழியாக மூச்சை மெதுவாக இழுத்து ரைட் டு லெஃப்ட் லெஃப்ட் விடுறாங்க, கதையேற்றுறாங்க, மூக்கு வழியாக மூச்சு விட்டுட்டு இருக்காங்க. மூக்கு பேர் நாசில் பேர். மூக்கு வழியாக செய்யக்கூடிய அனைத்து பயிற்சியும் நாசி யோகம் என்று பெயர். உண்மையான அதுக்கு பேர் உண்மை பெயர் நாசி யோகம். அதுக்கு பேர் இறப்பு யோகம்னு பேர். நீங்கள் மூச்சு இழுக்கிறீங்களே, அப்போ மூச்சை இழுத்து விட்றீங்கல்ல, அப்போ புஷ்ஷுன்னு காற்று வெளியே போதா, எந்த அளவுக்கு மூச்சு இழுத்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு மூச்சு விடுறீங்களோ அந்த அளவு உங்கள் ஆயுள் கால அளவின் அளவு டெபாசிட் குறையுது என்று பொருளாகும். இந்த தேதி வரலும் சொல்லிக்கொள்ள எல்லாருமே மூச்சை மேலே ஏற்றுங்க, கதையை ஏற்றுங்க, மூச்சை இழுங்க, அடங்க, விடுங்க, இதான் வாசியம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது அத்தனையும் உண்மையான வாசியம். வள்ளலார் சாட்சியாக, ஆண்டவன் சாட்சியாக, 33 கோடி தேவதை சாட்சியாக, இறைவன் சாட்சியாக உண்மை அல்ல. உண்மையான வாசியம் என்பது தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் குழந்தைக்கு தொப்புள் கொடி தலை வச்சு உள் சுவாசம் ஓடிச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி நமக்கு ஓட செய்ய வைக்க வேண்டும். மூக்கிலிருந்து கை வச்சால் உங்களுக்கு 24 மூக்கில் சுவாசம் வெளியே வரக்கூடாது. இதுதாங்க உண்மையான வாசியோகமாகும். தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் ஓடுச்சோ அதே சுவாசம் எப்போ நம்ம இறப்ப சமாதியாரவர்களும் தானாக ஓடும் நிலைதான் உண்மையான வாசியோகம் ஆகும். ஆச்சுங்களா? இப்போ விடக்கூடிய மூச்சு அப்பாவுடைய எண்ணப்பதிவு பிளட்டில் கலந்து உயிரணுக்கு வந்துடுது. அம்மாவுடைய எண்ணப்பதிவு பிளட்டில் கலந்து கருமுட்டைக்கு வந்துடுது. அப்பா வயசு 29, அம்மா வயசு 21, ரெண்டு பேரும் காம வயசு இணைகிறாங்க. அப்போ 50 வருஷம் அம்மா அப்பாவுடைய அனைத்து எண்ணப்பதிவில் நம்ம பிறந்திருக்கோம். அந்த எண்ணப்பதிவு மூச்சா வெளியே வருது. ஆச்சுங்களா? இப்போ குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் அடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த தொப்புள் ரத்தத்தில் 21 அம்மா அப்பாவோட எண்ணப்பதிவு இருக்காங்க. அப்போ 21 அம்மா அப்பாவோட எண்ணப்பதிவு நம்ம உடம்புல இருக்குது. அது மூளை, இருதயம், 7 சக்கரங்கள் உள்ளே சூழ்ந்துருது. இப்போ நம்ம இப்போ இந்த ரீசெண்டோட எண்ணப்பதிவு மூளை ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. தினசரி ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் மூளை ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த எண்ண அலைகளோட மனிதன் வாழ்கின்றான். ஒவ்வொரு மனிதன் தான் விடக்கூடிய மூச்சில் குறைந்தது 10 விதமாக எண்ணலைகள் மூச்சாக வருது. என்னென்ன எண்ணலைகள்? நாம் இந்த ஜென்மத்தை எதை அனுபவிக்க வந்தோம் அந்த எண்ணலைகள் மூச்சாக வருது. பரம்பரை அம்மா அப்பா குடம் எண்ணலைகள் மூச்சாக வருது. தற்சமய அம்மா அப்பாவோட எண்ணலை மூச்சாக வருது. குடும்ப சூழ்நிலை எண்ணல் மூச்சாக வருது. இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கோம் செயலோட எண்ணல் மூச்சாக வருது. நமக்கு கதிவிஷய எண்ணல் மூச்சாக வருது. அடுத்த நம்மை நாம தாழ்த்த எண்ணல் மூச்சாக வருது. வீட்டோட மனையடி சாச எண்ணல் குறை மூச்சாக வருது. எந்த கரி குணாச எண்ணலையும் மூச்சாக வருது. மனித உடம்பு 96 தத்துவங்களாக இயங்குது, அது மூச்சாக வருது. இது இல்லாமல் நம்ம பரம்பரை அகால இறந்த ஆத்மாவுக்கு முறையாக சாந்தி செய்யறதுனால அந்த ஆத்மா தாக்கம் எண்ணல் மூச்சாக வருது. இந்த மூச்சோட 12 13 விதமான எண்ண அலைகள் மூச்சாக மனிதன் விட்டுக்கொண்டு மூச்செழுத்து விட்டுக்கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக தெரியாமல் செத்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை மூச்சையும் அந்த இத்தனை எண்ணாளின் மூச்சு சூரியன் சந்திரகலையாக வருது. அத்தனையும் எப்பொழுது ஆதியில் யார் அடங்க வைக்கிறார்களோ அப்பொழுது மட்டும்தான் உங்களது 12 மூச்சை எப்பொழுது ஆதியில் யார் அடங்க வைக்கிறார்களோ அப்பொழுது மட்டும் உங்களுக்கு 16 மூச்சு ஓப்பன் ஆகும். அது வரலும் ஓப்பன் ஆகாது. இதுதான் இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் முதல் படியே உங்களுடைய எண்ணங்களை மனதை அடங்க செய்தல், அப்புறம் மனதை அழைத்தல். இதுதாங்க உண்மையான வாசியோகம். நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தையில் ஒரு மணி நேரத்தில் உங்கள் மூச்சில் காற்று வரா, மூக்கில் வெளியே காற்று வராத நிலையை கற்றுத்தருகிறோம். அதுக்கப்புறம் மனம் அழிக்க கற்றுத்தருகிறோம். 24 மணி நேரமும் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராத ஒரு அதி ரகசியத்தை நாங்கள் கற்றுத்தருகிறோம். இந்த நிலை உலகமாக அதிசயம் ஒன்றாகும். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஒரு குருவிடம் நீங்கள் 24 வருடம் இருந்தால்தான் ஞானத்தை அவர் பெற்ற ஞானத்தை நாம் பெற முடியும். அப்பேற்பட்ட ஞானத்தை என் குருவோட குரு 3000 ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் மகா ஞானம் சொல்லிக் கொடுத்து அவரிடம் குருகுல கல்வி கற்றதனால் தான் கற்ற அந்த அனுபவத்தை, அந்த சக்தியை உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தருகிறோம். அதனால் நீங்கள் மனிதன் புனிதனாகின்றான். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஒரு மணி நேரத்தில் ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறது. நீங்கள் எண்ணமற்ற நிலைக்கு வந்துவிட்டால் உங்கள் மனித உடல் உங்கள் ரிப்பேர் எண்ணமற்ற நிலைக்கு யார் வருகிறார்களோ, ஒரு கோயிலுக்கு போகிறோம், சித்தர் சமாதிக்கு போகிறோம், உங்கள் மனசு அமைதியாகுது. மனம் அமைதியாகுதுல்ல. எப்போ மனம் அமைதியாகுதோ நம்ம தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ்க்கு போயிடுவோம். நம்முடைய ஒரு மணி நேரத்தில் ஆதி பிரணவாசி வித்தை செய்தவர்களுக்கு தீட்டா டெல்டா பிரெயின் போயிடுவீங்க. அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் உங்கள் மனித உடல் உங்கள் ரிப்பேர் தானே போயிடும். மனக்காட்சி வியாதி தானாக குணமாகுங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வியாதிகள் தானாக குணமாகும். அடுத்தது இந்த ஆதி பிரணவாசிய வித்தையை பஞ்சபூதத்தை பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடம்புல செல்கள் சாகாது. அடுத்தது உங்களுக்கு பிணி இல்லை. அடுத்தது உங்களுக்கு பிணி இல்லை. அடுத்தது தேகம் குன்றாது. இப்போது எல்லாரும் உங்கள் மூச்சு முடிஞ்சிருச்சு. ஒரு செல்லில் வாழ்க்கையில் செல்லு போட்டால் புது செல் போட்டாச்சு. ஒரு வருஷம் ஓடணும்னா பேட்டரி தீர்ந்தோன்னா வாட்ச் நின்றும். அப்போ உடம்பு சாகுதா மூச்சு சாகுதா என்றால் மூச்சு செத்தவுடன் உடம்பு செத்து விடுகிறது. நம்ம உடம்புல ஆதியில் தான் உங்கள் மூச்சோட டெபாசிட்டும் ஆத்மா அங்கே தான் இருக்குது. உங்கள் மூச்சு முடிஞ்சவுடன் ஆதியில் இருக்கிற ஆத்மா அப்படியே போய் மூளையில் பஞ்சு இந்த ஜென்ம பதிவு உடம்பு வெளியே வந்துடுது. இந்த ஜென்ம பதிவில் நீங்கள் எது ஆசைப்பட்டீர்களோ அதுக்காக நீங்கள் அடுத்த பிறப்பு எடுத்தாகணும். பலபடி இந்த ஜென்ம செய்த பாவ புண்ணியத்தை நீங்கள் அனுபவிச்சாகணும். இப்போ நம்ம ஆதிநாத வாசி வித்தையில் ஒரு மணி நேரத்தில் பிரெயினுக்கே வேலையில் ஸ்ட்ரைட்டாக 16 எங்கள் மூச்சு ஓப்பன் பண்ணி கொடுத்துறோம். அதனால் ஆதியில் ஆத்மா புருவ அந்த பரமாத்மா சமமாகி பரநாதம் சென்றுவிடும். இறைவனிடம் ஆத்ம துகளாக பூமிக்கு வந்தோம். திருப்பி நாம் இறைவனிடம் இரண்டர கலப்பதுதான் மனித பிறப்பின் நோக்கம், லட்சியமாகும். கரூர் இறைசக்தி மையத்தில், Guru Sakthi maiyamத்தில் இந்த வித்தை கற்றுத்தரப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் 7 புக்கு எழுதியிருக்கேங்க. இது இல்லாமல் இதுவரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள் 153 ரகசியத்தை இப்போ வெளியிட போகிறேன். அதை வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கேன். ஒரு குருனா சகல வித்தையும் தெரியணும், உடம்பில் உள் குரு தெரியணும் ஆச்சுங்களா. அதுக்காக 152 பார்ட்ஸ் எழுதியிருக்கேன். இப்போ ஒன்று 153 எழுதி முடிச்சிட்டாங்க. இது அத்தனையும் யார் தெரியுதோ அவரே ஞானகுரு. என் குரு ஞானகுரு, மகா ஞானகுரு ஆவார். எங்களுக்கு இந்த வித்தை உலகத்தில் எங்குமே இல்லை. ஒரு மணி நேரத்தில், இது வயது வரம்பு கிடையாது. 3 வயசுலேருந்து இறக்கம் தெரிந்தவர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ளலாம். ஒரு மணி நேரத்தில் கற்றுக்கொள்ளலாம். ஆன்லைனில் கற்றுக்கலாம், நேரடியாக கற்றுக்கலாம். உங்கள் வீட்டுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். கரூர் இறைசக்தி மையம். மேலும் விவரங்களுக்கு கரூர் இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.